வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நினைவேந்தல் உரிமையை நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்டாதீர்கள், அரசியல்வாதிகளுக்கு அனுர அரசு பதிலடி. நெருக்கமானவர்களுக்கு உயர் பதவிகளை வழங்கும் அனுர அரசு பகிரங்க குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக பழைய வேட்புமனு ரத்து, புதிதாக மீண்டும் கோர முடிவு. முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைமை பதவிகளில் மாற்றம். கடந்த அரசில் விரயமாக்கப்பட்ட பெருமளவு பணம் ரத்து செய்யப்படும் பல நாடாளுமன்ற குழுக்கள். மந்தகதியில் உள்ள முன்னாள் அரசியல்வாதிகள் தொடர்பான பல வழக்குகள் அனுர எடுத்த அதிரடி நடவடிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரத்தில் ஏற்பட்ட மாற்றம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இந்தியாவிற்குள் நுழைந்த பெங்கல் புயல், ரத்து செய்யப்பட்ட விமானங்கள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். நீங்கள் வழங்குகின்ற ஆதரவிற்கு நன்றி. இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் எமது செய்திகளை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். போரில் உயிரிழந்த தங்கள் உறவுகளை தமிழ் மக்கள் நினைவேந்துவது அடிப்படை மனித உரிமையாகும். அதனை எவரும் நிராகரிக்க முடியாது. அவ்வாறு நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்தவொரு நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கும் அங்கு இனிமேல் எந்தவொரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. மாவீரர் தினத்தை நினைவேந்தியவர்களை அனுர அரசுடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர ஆகியோர் தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் கூறுகையில், கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை வடக்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக தெற்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். அதேபோல போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தெற்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக வடக்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். ஒவ்வொரு வருடமும் மே நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இந்த இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் உரிமை சகல இனத்தவர்களுக்கும் உரியது. இதில் இன வேறுபாடு இருக்கக்கூடாது. இலங்கையின் நினைவேந்தல் நிகழ்வை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் எவரும் பார்க்கக்கூடாது. நாட்டில் அமுலில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை எவரும் நடத்தலாம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அதேவேளை சட்டங்களை மீறி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது போலீசாரின் கடமையாகும் என்றார்.
ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை தற்போதைய அரசாங்கம் நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இலங்கை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் வைத்தியர் விமுக்தி டி சொய்சா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அவர், தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிக்கும் செயற்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்து ஆரம்பித்துள்ளதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான நியமனங்களூடாக அரச ஆயுர்வேத சேவை உள்ளடக்கிய அரச சேவையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோருவதாகவும் ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர் எனவும் அவர் மேலும் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக கோரப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் ஒன்று கூடி முடிவு எடுத்துள்ளனர். நாடாளுமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டம் கடந்த திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஏனைய கட்சித் தலைவர்களான சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, சிவஞானம் ஸ்ரீதரன், ரகு ஹக்கீம், ரவி கருணாநாயக்க மற்றும் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இந்த கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கு விசேட தீர்மானம் ஒன்று நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டால் பதிவு செய்யப்பட்ட சுமார் நான்கு லட்சம் வாக்காளர்களுக்கு பெரும் அநீதி ஏற்படும் எனவும் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி, sri lanka பொதுஜன பெரமுன உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அடுத்த தேர்தலை எதிர்கொள்ள கட்சி பொறிமுறையை பலப்படுத்த வேண்டும் என்பதனால் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் மறுசீரமைக்கப்பட வேண்டும் என ஏற்கனவே பல கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கட்சிகளின் மறுசீரமைப்பிற்காக இந்த பதவி மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர் அரசியல் கட்சிகளின் குறைபாடுகளை மீளாய்வு செய்வதற்காக விசேட குழுக்களை நியமிக்க அந்தந்த கட்சிகளின் பிரதிநிதிகள் உத்தேசித்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதன்படி sri lanka பொதுஜன பெரமுன கட்சியில் மேற்கொள்ளப்பட உள்ள மாற்றங்கள் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களையும் பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மறுசீரமைப்பு பணிகள் மிக விரைவில் தொடங்கும் என அந்த கட்சியின் பிரதிநிதி ஒருவர் கூறியுள்ளார். இதேவேளை கட்சிகளின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் போது இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
கடந்த அரசாங்கத்தின் போது தன்னிச்சையாக நியமிக்கப்பட்டதாக கூறப்படும் நாடாளுமன்றத்தின் பல குழுக்களை ரத்து செய்ய அல்லது மாற்றுவதற்கு நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு தீர்மானித்துள்ளது.
இந்த குழுக்களை நியமித்ததனால் பெருமளவு பணம் விரயமாவதை அரசு கண்டறிந்ததை அடுத்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற குழுக்களின் முறையான நியமனம் தொடர்பான விடயங்களை மறு ஆய்வு செய்து அதற்கான முன்மொழிவுகளை ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஒரே மாதிரியான விடயங்களுக்கு பல துறைசார் கண்காணிப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதனால் இதுபோன்ற விடயங்களை ஒரு குழுவின் கீழ் கொண்டு வருவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகளுடன் தொடர்புடைய பல துறைசார் கண்காணிப்பு குழுக்கள் கடந்த காலங்களில் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றை ஒரே குழுவின் கீழ் கொண்டு வர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாராளுமன்ற குழுக்களின் பரிந்துரைகளை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் அளிக்கும் பொறிமுறையொன்றை ஏற்படுத்துவது தொடர்பிலும் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்கங்களில் மந்தகதியில் விசாரிக்கப்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள், முக்கியஸ்தர்கள், அரச உயர் அதிகாரிகள் தொடர்பான பல வழக்குகள் தொடர்பில் புதிய முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன.
அதற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் விசேட போலீஸ் பிரிவின் அதிகாரிகள் இது தொடர்பான வழக்கு கோப்புகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை தற்போது நீதிமன்றங்களில் இருந்து பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பொது சொத்துக்களை அபகரித்ததாகவும் லஞ்சம் பெற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பான பல வழக்குகள் தற்போது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் மற்றும் கோட்டை நீதவான் நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. சில விசாரணைகளை முடித்துவிட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக விசாரணை கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பி பல வருடங்கள் கடந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளிட்ட விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டது. அந்த வழக்குகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்காக சட்டமா அதிபருக்கு உடனடி அறிவுறுத்தல்களை வழங்குமாறு நீதிமன்றங்கள் சட்டமா அதிபருக்கு பல நினைவூட்டல்களை அனுப்பியுள்ளன.
நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
இதன்படி நேற்றிரவு ஒன்பது மணியளவில் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கமைய ரத்தினபுரி, கிளிநொச்சி, ஹம்பகா, திருகோணமலை, அம்பலாங்கொடை, தம்புளை, காலி, நீர்கொழும்பு, புத்தளம், மகியங்கனை, குருநாகல் மற்றும் கலாவெவ ஆகிய பிரதேசங்களிலேயே காற்றின் தரம் இவ்வாறு ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்பட்டுள்ளது. காற்றின் தர குறியீட்டின்படி பூஜ்ஜியம் முதல் ஐம்பது நல்லது மற்றும் ஐம்பத்தி ஒன்று முதல் நூறு மிதமானது. அத்துடன் நூற்றி ஒன்று முதல் நூற்றி ஐம்பது சிறிது சாதகமற்றது என்பதோடு நூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் இருநூறு என்பது மிகவும் சாதகமற்ற நிலைமையாகும். இதேவேளை இருநூற்றி ஒன்று முதல் முன்னூறுக்கு இடையே காற்றின் தரம் காணப்படுமாயின் மிகவும் தீங்கு விளைவிக்கும் என்பதோடு அந்த எண்ணிக்கை முன்னூற்றி ஒன்று முதல் ஐநூறாக காணப்படுமாயின் அது ஆபத்தானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் ஆரோக்கியமற்ற நிலை காரணமாக உணர்திறனுடையவர்கள் சுவாசிப்பதில் சிரமங்களை அனுபவித்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஏக்கர் பெரும்போக நெற்செய்கை கனமழை காரணமாக வெள்ள நீரில் மூழ்கி காணப்படுவதாக முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் ஆர் பரணீகரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய இழப்பீடுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் கருத்து தெரிவிக்கையில், வயல் நிலங்களில் தொடர்ந்தும் வெள்ள நீர் தேங்கி இருக்கின்றதா என்பதை அவதானித்தே பாதிப்பு நிலைமைகள் குறித்து மதிப்பீடு செய்ய முடியும். தற்போது மழை வீழ்ச்சி அளவு குறைந்திருப்பதால் வயல் நிலங்களை மூடியிருக்கின்ற வெள்ள நீர் படிப்படியாக குறைவடைகின்ற போது பாதிப்பு நிலைமைகள் குறையக்கூடும் என நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்வதற்கு குறிப்பிட்டளவு நாட்கள் தேவை என திணைக்கள அதிகாரிகள் கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் கூடிய விரைவில் விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை உடனடியாக வழங்க உரிய திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். சீரற்ற வானிலை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த சென்னை விமான நிலையத்தின் விமான சேவைகள் இன்று அதிகாலை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சென்னை விமான நிலையத்திலிருந்து டெல்லி மற்றும் அந்தமான் செல்ல வேண்டிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. சென்னையிலிருந்து அந்தமானின் போர்ட் பிளேயர் டெல்லி செல்ல வேண்டிய ஏர் இந்தியா விமானங்களில் சேவை ரத்து செய்யப்பட்டது. பல்வேறு நகரங்களிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு வர வேண்டிய பன்னிரண்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. Kuala Lumpur, Singapore, Abu Dhabi, Dubai உள்ளிட்ட ஆறு சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளிட்ட பன்னிரண்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதேவேளை சென்னை விமான நிலையத்திற்கு வர வேண்டிய இருபத்தி ஆறு பன்னாட்டு விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு தாமதம் ஆனதாகவும் இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த சூறாவளியானது நேற்றிரவு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் வட தமிழகம் புதுச்சேரி கரையை கடந்து இந்தியாவிற்குள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது அடுத்த மூன்று மணி நேரத்தில் மெதுவாக மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்றும் நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் மேலும் குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு மாகாணத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுப்பாவனையில் இருந்த கணவனை நல்வழிப்படுத்த முயற்சித்த மனைவி உடலில் தீப்பற்றி உயிரிழந்துள்ளார். இதன்போது பாலையூற்று திருகோணமலையை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் கணவர் தினமும் மதுபான பாவனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் அவரை நல்வழிப்படுத்துவதற்காக குறித்த பெண் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றிவிட்டு தீப்பெட்டியில் இருந்து தீ மூட்டி மிரட்டிய வேளை திடீரென அவர் மீது தீப்பற்றியது. இவ்வாறு தவறான முடிவை எடுத்த அவரை காப்பாற்ற முயன்ற கணவனின் கை மீதும் தீப்பற்றியது. இதன்போது இருவரும் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு கணவன் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமாக அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வெலிமடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலதொட்ட எல்ல பிரதேசத்தில் பண்டாரவளை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஆறு, முப்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய வெலிமடை மற்றும் மகியங்கனை பகுதியை சேர்ந்தவர்களாவர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து அகழ்வு உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிமடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.